தேடல் வரும் பொழுது என் உணர்வுகளும் கலங்குதடி. காணலாய் கிடந்தேன் நான் உன் வரவால் விழித்திருந்தேன். இணை பிரியாத நிலை பெறவே நெஞ்சில் யாகமே தவித்திடும் போது ஆறுதலாய் உன்மடி சாய்கிறேன். காலந்தோறும் நெஞ்சில் வாழும் உந்தன் காதல் ஞாபகங்கள் தினம் தினம். kanavellam nee dhane விழியே உனக்கே உயிரானே. நினைவெல்லாம் நீதானே கலையாத யுகம் சுகம்தானே. பார்வை உன்னை அலைகிறதே உள்ளம் உன்னை அணைக்கிறதே. அந்த நேரம் வரும் பொழுது என்னை வதைக்கின்றதே. kanavellam nee dhane விழியே உனக்கே உயிரானே. நினைவெல்லாம் நீதானே கலையாத யுகம் சுகம்தானே.